Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரை. கோரேசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனந்திரும்பியிருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்ததானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த வார்த்தைகளை அந்த பட்டணத்திலே அந்த கோராசினே பெத்சாயிதா என்று உங்களுக்கு ஐயோ என்று ஆண்டவர் ஒரு எச்சரிப்பு வார்த்தையை கொடுக்கிறார். அந்த பட்டணத்துக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். அதாவது ஆண்டவர் வாழ்ந்த காலங்களில் இந்த யூதேயா ஜனங்கள், இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட தான் அவர் ஃபுல்லாக அங்கே அந்த பகுதியில் தான் அவர் இருந்தார். அப்போ இது வந்து அந்த தீரு சீதோன் அதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்லும்போது இந்த ஜனங்களுக்கு நல்லா தெரியும், தீரு ஜனங்க சீதோன் ஜனங்கள்லாம் எவ்வளோ பாவக்கேடான வழிகள் நடந்தாங்க, அவங்களுக்கு நியாய தீர்ப்பு எப்படி இருந்ததுன்னு அது நல்லா தெரியும். அதுதான் அந்த ரெண்டு இதையும் ஃபோக்கஸ் பண்ணி ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உங்களுக்கு பலத்த செய்கைகள் செய்யப்படுறத விட அந்த தீரு சீதோன் செய்யப்பட்டிருந்தானால் அவங்க ரெட்டெடுத்தே சாம்பலை உட்காந்து மனம் திரும்பியிருப்பார்கள். அவங்களுக்கு உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் நியாயத்தீர்ப்புனாலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கு சீதோனுக்கு நேரிடுவது லகுவாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சோதோம் கொமோரா அதையும் சொல்கிறாரு. இதில் தீருவை பற்றி நம்ம பார்க்கும்போது ஏசாயா 23ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், தீருவின் பாரம், தர்சீசின் கப்பல்களே அலறுங்கள், அது வீடு இல்லாதபடிக்கும் அதில் வருவார் இல்லாதபடிக்கும் பாழாக்கப்பட்டது. இந்த செய்தி கித்தீம் தேசத்திலிருந்து அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டது. அப்போ தீருவின் பாரம். அப்போ இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே தீருக்கு ஒரு எச்சரிப்பு துணியோட ஆண்டவர் சொல்கிறத பார்க்கலாம். இன்னும் நம்ம எசேக்கியலில் பார்த்தீங்கன்னா, எசேக்கியல் 26வது அதிகாரத்தில் நான் 1 to 5 வசனங்கள் பார்த்தோன்னா, 11ஆம் வருஷம் 11ஆம் வருஷம் 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, தீருவானது எருசலேமுக்கு விரோதமாக தனஸ்தலங்கள் ஒளிமுக வாசலில் இருந்த நகரி இடிக்கப்பட்டதென்று என்னிடமாய் எல்லாம் புரண்டு வரும், அது பாழாக்கப்பட்டிருக்க நான் நிரப்பப்படுவேன் என்று சொல்லுகிறபடினால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், தீருவே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வருகிறேன். சமுத்திரம் தன் அலைகளை எழும்பி வர பண்ணுகிற வண்ணமாய் நான் அநேக ஜாதிகளை உனக்கு விரோதமாக எழும்பி வர பண்ணுவேன். அவர்கள் தீருவின் மதில்களை அழித்து அதன் கொத்தளங்களை இடித்து போடுவார்கள். நான் அதன் மண்ணும் அதில் இராதபடிக்கு விலக்கி போட்டு அதை வெறும் பாறையாக்கி விடுவேன். அது வலைகளை விரிக்கிற இடமாக சமுத்திரத்தில் நடுவில் இருக்கும். நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அது ஜாதிகளுக்கு கொள்ளையாகும் அப்படின்னு ஆண்டவர் இதில் நம்ம சொல்கிறத பார்க்கலாம். இதில் 28ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திர நீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்கள் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினி மயமான கற்களின் நடுவே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டு பிடிக்கப்பட்ட மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய். உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்ததாகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்கினிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன். உன் அழகினால் உன் இருதய மேட்டிமையாயிற்று, உன் மெனுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய்.
உன்னை தரையிலே தள்ளி போடுவேன். ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன். உன் அக்கிரமங்களின் ஏராளத்தினாலும் உன் வியாபாரத்தின் அநீதத்தினாலும் உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய். ஆசையால் உன்னை பட்சிப்பதாகிய ஒரு அக்கினியை நான் உன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் உன்னை பூமியின் மேல் சாம்பலாக்குவேன். ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன்னின் நிமித்தம் திகைப்பார்கள். மகா பயங்கரமாய் இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ உன் முகத்தை சீதோனுக்கு எதிராக திருப்பி அதற்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், சீதோனே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வந்து உன் நடுவிலே மகிமைப்படுவேன். நான் அதிலே நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று நம்ம தீர்க்கதரிசன அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த தீரு சீதோனுக்கு அப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு ஆண்டவர் கொடுத்துருக்கார். அதான் அந்த இஸ்ரேல் ஜனங்க அந்த பட்டணத்தில் அங்கே சொல்லும்போது அவங்க எல்லாத்துக்கும் நடுங்கி போய், ஓ, தீரு சீதோன் அதுக்கு நடந்த நியாய தீர்ப்பு அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால தான் ஆண்டவர் அதே எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறார். அப்போ இவங்க இவ்வளோ கடினமாக ஆண்டவர் எச்சரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சுவிசேஷத்தை நிராகரிக்கிறாங்க. அதாவது ஆண்டவருடைய அன்பை, அந்த நற்செய்தியை அவங்க புறக்கணிக்கிறாங்க. ஆண்டவர் ரட்சிப்புக்கு ஏதுவான சுவிசேஷத்தை அவங்க நிராகரிக்கிறதுனாலே அதோடைய நியாயத்தீர்ப்பு நாளைக்கு அவங்க நியாயத்தீர்ப்பு நாளிலே அவங்களுக்கு தீங்கு ஏதுவாக தீங்கு அனுமதிக்கும்படியாக அவங்க அதுக்கு ஏதுவாக நடந்து கொள்கிறார்கள். தேவ கோபத்திற்கு நாம் தப்புவிக்க வேண்டும் என்றால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுத்து ஆண்டவர் அன்பை நமக்கு எடுத்து சொல்லி நமக்கு சுவிசேஷ நமக்கு ஒரு ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் கடந்து வர ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நாம் உண்மையாலுமே இந்த ரட்சிப்புக்காக நாம் ஆண்டவருக்கு எண்ணிலடங்கா நம்ம ஸ்தோத்திரம் செய்யணும், நன்றி செலுத்தணும். தேவனின் இது, அதாவது நீதி, தேவனின் நீதி தண்டனைக்கு அந்த நம்ம விலக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நமக்கு கிடைத்த இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். அதை நாம் உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதே எபிரேயர்ல பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளோ பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்ளுவோம்? அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், அதான் இவ்வளோ பெரிதான ரட்சிப்பு. நாம் ஒவ்வொரு முறையும் நமக்கு கிடைக்கப்பட்ட ரட்சிப்பு, விலையேறப்பெற்ற ரட்சிப்பு, அதை நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கணும். நாம் துதி செலுத்துகிறவர்களாக இருக்கணும். அதற்கு நாம் உண்மையா இருக்கணும். அனுதினமும் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். நாம் இந்த ரட்சிப்பை குறித்து ஆண்டவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. உலகத்திலிருந்து வேர் பிரிக்கப்பட்டு நம்மளை எடுத்திருக்கிறார். நாம் அந்த யூத ஜனங்களைப் போல ஒரு உணர்வில்லாதவர்கள் போல இல்லாதபடி, யூத ஜனங்க இஸ்ரேல் ஜனங்களைப் போல ஒரு உணர்வில்லாமல் இல்லாதபடி, நாம் உணர்வுள்ளவர்களாக நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரட்சிப்பை அதை நாம் ஆண்டவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக, துதி செலுத்துகிறவர்களாக நாம் அனுதினமும் நம்மளுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட்டு கொண்டிருக்கணும். அவர் இரத்தத்தினாலே அனுதினமும் கழுவி பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து நாம் அவருக்கு உகந்த பிள்ளையாக அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக நாம் நம்மளையே அர்ப்பணிப்போமா? வேலை ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஆண்டவரே, ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு எச்சரிப்பின் செய்தியோடு எங்களோடு இந்த நாளில் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை, கோரேசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தான், ஆனால் இப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலை உட்கார்ந்து மனந்திரும்பியிருப்பார்கள் என்று ஆண்டவரே இதோட ஆழத்தை பார்த்தோம் ஆண்டவரே. தீரு சீதோன் பிசாசுகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அந்த எசேக்கியேல்ல பார்க்கும்போது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா ஆண்டவரே அப்பா லூசிபருக்குள்ள ஆண்டவரே அப்பா அது சாயல் அதில் வெளிப்படுகிறது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே. அதற்கு அந்த தீருக்கும் சீதோனுக்கும் ஆண்டவரே நீ நியாயத்தீர்ப்பு பண்ணினீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. நாங்கள் நியாயத்தீர்ப்பு விலகி ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா உலகத்திலிருந்து வேர் பிரிக்கப்பட்டு ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்துக்களை எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. நாங்கள் பெற்ற அனுபவம் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஆத்துமாவும் உணர வேண்டும் ஆண்டவரே, மனுக்குலம் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆத்தும பாரத்தை எங்களுக்கு ஊட்டுகிற ஆண்டவரே, இந்த விலையேறப்பெற்ற சுவிசேஷத்தை ஆண்டவரே அப்பா அவருக்கு அந்த ஜனங்கள், யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் புறக்கணித்தார்கள் ஆண்டவரே. அப்பா அவர்களுக்கு கடிந்து கொள்ளும் வார்த்தையா நீரே உங்களுடைய வாயிலிருந்து பேசினீர் ஆண்டவரே. அப்பா சுவிசேஷத்தை ஒருபோதும் புறக்கணியாதபடி ஆண்டவரே, சத்தியத்தை ஆண்டவரே சத்தியத்திலிருந்து வழிவிலகி சென்று விடாதபடி சத்தியத்தை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே அநேகருக்கும் நாமத்தை அறிவித்து சத்தியத்துக்குள் கடத்தி செல்கிற ஆண்டவரே ஒரு கருவியாக எங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த இப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஆண்டவரே இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரே அனுதினமும் நினைவு கூர்ந்து அனுதினமும் உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே இவ்வளோ பெரிதான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே, அதை பற்றி நாங்கள் ஆண்டவரே உணர்வில்லாமல் இல்லாதபடி உணர்வுள்ள ஜனங்களாக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிற பாத்திரங்களாக எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எழுப்புங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.